எப்பா எப்பா எப்பப்பா, என்ன பனி விழுகுது, இப்படி வந்து உட்கார முடியல. வெயில் காலத்தில் இப்படி வந்து உட்காந்தா காலையில் உட்கார்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாரு, இங்கே வந்து உட்காந்து நடுங்குது, காதுக்குள்ளெல்லாம் வலிக்குது, தொண்டையெல்லாம் வலிக்குது, மூக்கில் தண்ணியாக ஒழுகுது. எப்பா அந்த சைனீஸுண்டு வேறு சொல்கிறாங்க, அது இருந்துக்கிட்டு ரொம்ப தொல்லையாக இருக்குது நமக்கு. எப்போ பார்த்தாலும் மூக்கு ஒழுகிக்கே தான் இருக்குது, ஒன்றும் செய்ய முடியல. சரி, எரிச்சலாக இருக்குது. நாலு மனுஷ மக்களை பார்த்து காலையில் பேச முடியல, வைக்க முடியல. இந்த பனிகாலம் எப்போத்தையும் போகுமோ, ஒன்றும் முடிய மாட்டேங்குது. யார் இந்த பிள்ளைன்னு தெரியலையே, எங்கிட்ட ஊர் பக்கம் இருந்து வந்திருக்குங்களோ? ஏக்கா வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? என்ன பார்த்துட்டு பேச மாட்டேங்கிறீங்க? என்ன இந்த பிள்ளை நம்ம பேரை சொல்லி கூப்பிடுது, யார் இது? நம்ம அம்சா மாதிரி தெரியுது. என்னக்கா காலையிலே கனவா? அம்சாவா நீங்க? ஆமாக்கா, யாரும் தெரியாம தான் பேசிக்கிறீங்க. ஏன்க்கா கண்ணு என்ன பார்வை தெரியலையா? அதெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எல்லாத்தையும் பார்வை தெரியுது. இது என்ன அடி, என்னமோ பேண்ட்டு சட்டிலாம் போட்டு என்னமோ சின்ன பிள்ளை எனக்கு வந்திருக்கியே, ஒன்றும் அடையாளம் தெரியலையே. ஏக்கா வாக்கிங் போகிறதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கேங்க்கா. வாக்கிங் போனால் பேண்ட் சட்டை போட்டால் தான் நல்லா நடக்க முடியுது. அதனால் போட்டுக்கிட்டு சொட்டரை ஒன்றை போட்டுக்கிட்டு பனி அடிக்குதுல்ல, அதனால் போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். அப்படியாக்கும் வாக்கிங் போனால் இந்த ட்ரெஸ்ஸையும் போடணுமாக்கும்? ஏன் சேலை கட்டிட்டு போனால் நடக்க முடியாதாக்கும்? தடிக்கையில் விழுந்துருவோமா? அப்படிலாம் இல்லைக்கா, இப்போ தானே பேசணும். வயசான கிழவியெல்லாம் போடுது சுடிதாரு மிடின்ட்டு, நம்ம ஓட்டா என்ன தப்பு வாக்கிங் போகிறதுக்கு? அதனால தான். என்னமோடி நல்லா வீடு கட்டி போனாலும் போனால் ஆளே டோட்டலாக மாறி போயிட்டியே. பழைய அம்சா மாதிரி இல்லையே. சேலையை வரிஞ்சு கட்டிக்கிட்டு தூக்கி உக்காந்துக்கிட்டு வேலையை பார்த்துக்கிருப்ப, சட்டியை கழுவிக்கிட்டு வெளியில் உட்காந்து. இப்போ பாரு அடையாளமே தெரியலையே. சந்தோஷந்தான் என்கிட்ட, நல்லா இருந்தால் சரித்தேன். ஏக்கா காலங்கள்லாம் மாறுதுக்கா, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிட்டு போயிடணும். என்ன பழைய பஞ்சாங்கமாகவே இருந்தால் என்ன பண்ணுறது? அது அப்படிலாம் இருக்கக்கூடாதுக்கா. நீ என்னக்கா இப்படி உட்காந்துருக்குற, நல்ல வெயிட் போட்டு போய்கிட்டே இருக்கியே நாளுக்கு நாளா. என் கூட வாக்கிங் சேர்ந்து வர வேண்டியதா, நீ ஒரு பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு. யார் நான் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு? ஏண்டி நான் நடக்கிறத பேசிடி, இதனால் நான் தன்னால் மூச்சு விட முடியாமல் கிடைக்க இருந்த பேண்டையும் சட்டையும் போட்டு நான் எங்கிட்டு நடக்கிறது? பேரம்பேத்தி எடுக்க போகிறேன் நான். இந்த வயசில் பேண்ட் சட்டையை போட்டுக்கு போனால் ஊர் உலகம் வச்சுக்கிறோமா என்னைய? நீ என்னக்கா உன்னைய விட குண்டா இருக்கிறவங்களாம் அப்படியே சூப்பராக மாடல் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சிக்கு சிக்குன்னு நடந்து போய்கிட்டு இருக்காளுங்க. வாக்கிங் போனால் தான் சிக்குன்னு இருக்க முடியும். இப்படி உட்காந்துக்கிட்டே தரையை தேய்ச்சிக்கிருந்தா நீ வெயிட் போட்டுக்கே தான் போவா. பிறகு இந்த பக்கத்தில் இருக்க தூணை விட நீ பெருசாக இருக்கா காய். என்னடி சொல்கிற, அப்படியா இருக்கேன்ற? ஆமாக்கா, உண்மையை சொல்லட்டுமா, தூணு கூட கொஞ்சம் சிக்குன்னு தான் இருக்குது, நீ தான் கொஞ்சம் ஜக்கு மாதிரி இருக்குக்கா.
என்ன அம்சாக்கா எப்படி இருக்கீங்க? என்ன எங்கள் மாமியார் வச்சு ஓட்டிக்கிட்டீங்க போல?
ம் வா சீதா வா, என்ன எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேங்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அண்ணன் எப்படி இருக்காரு? பிள்ளைகள் எப்படி இருக்காங்க?
அதெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படி இருக்காப்புல?
ஆ, நாங்களும் நல்லா இருக்கேங்க்கா, எந்த குறையும் இல்லைக்கா. உட்காருங்கக்கா, ஏன் நின்று இருக்கீங்க?
இருக்கட்டும் சீதா, வாக்கிங் வந்தேன், அப்படியே இந்த வழியாக வந்தேன். அப்புறம் உங்கள் அத்தை வெளில உட்காந்துருந்தாங்களா, அப்படியே சரி பார்த்து பேசிட்டு போவோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
அதில் என்னக்கா இருக்கு, உட்காருங்க. ஒரு காஃபி போய் குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு போவீங்க பண்ண.
பாத்தியாக்கா, அதுக்கு தான் சீதா வேணும்ன்றது. இம்புட்டு நேரம் பேசிக்கிருந்தோமே, ஒரு வார்த்தை உக்காருடி அம்சான்னு சொன்னியா? சீதா வந்து எப்படி பொறுப்பாக உக்காருங்க காண்டுது. அட இல்லடி, நான் உன்னைய பார்த்த சந்தோஷத்தில் மறந்துட்டேன் நான். என்ன இருந்தாலும் அந்த பிள்ளை படித்த பிள்ளை இல்லை, அதுக்கெல்லாம் அந்த நாகரிகம் தெரியும். நம்ம ஒரு அவசர குடிக்கிங்க, வாய் தான் தொலை தொலைன்னு பேச தெரியுது, கூறு வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன செய்யறது? ஏக்கா சும்மா சொன்னேங்க்கா, உன்னைய போய் குறை சொல்லுவேன்னா? உன் நல்ல மனுஷன் எனக்கு தெரியாதா? உனக்கு வயிறு நிறைஞ்சா வச்சு மூட தெரியாது, சும்மா சொல்கிறேங்க்கா.
எத்த இந்தாங்க, இதை குடிங்க.
என்ன சீதா டீயா? அவளுக்கு அம்சாவுக்கும் கொண்டு வா.
எத்த இது டீ இல்லை, இதை நீங்கள் குடிங்க. டீ நான் போய் எடுத்துட்டு வரேன் அம்சாக்காவுக்கு.
என்ன மருமகளே டீ இல்லையா? நான் காலையில் டீ தான் குடிப்பேன் எப்பயுமேவும். இது என்ன அது பிறகு? மாமியாருக்கு ஸ்பெஷலாக ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு போன்னு விட்டார் என்னமோ, ஸ்பெஷலாக கலைக்கு வந்திருக்கோ என்னமோ. ஏமா சீதா?
ஏன்க்கா ஏன் உங்களுக்கு இந்த நல்ல ஆசை? எங்கள் அத்தை இன்னும் இருக்க இருக்க அப்படியே பெருத்துக்கிட்டே போகணுமா? நானே எங்கள் அத்தையை நல்லா ஒரு ஸ்லிம்மாக ஆக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் நாடனா பூஸ்ட்டு ஆரிஸ்லாம் கொடுத்து இன்னும் எங்கள் அத்தையை குண்டு குண்டு ஆக்கலான்னு பார்க்குறீங்களா?
அப்புறம் என்னம்மா சீதா இது?
எத்த ஒன்றும் இல்லை, சுடுதண்ணியில் கொஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் தேனை கலந்து ஒரு அரை லெமனை புழிஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இதை குடிங்க. டெய்லி காலையில் வெறும் வயித்துல குடிக்கணும். குடிக்கிறதோட மட்டும் இல்லை, குடிச்சிட்டு அரை மணி நேரமாவது நீங்கள் வாக்கிங் போகணும். நம்ம வீட்டை சுற்றியே கூட போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படின்னா தான் நீங்கள் நல்லா ஸ்லிம்மாக முடியும், அழகாக முடியும்.
இது குடிக்கிறதெல்லாம் சரித்தேன், தேனும் எலும்புச்சம்பளம் எனக்கு அசக்கவா போகுது. ஆனால் அந்த நடக்கணுன்றியே அதான தொல்லையாக இருக்குது, மூச்சு வாங்கிக்கிருக்கு எனக்கு. இங்கனுக்கு இங்கனே நடக்க முடியல, அரை மணி நேரம் நடக்கணும்னா நடக்கிற கதையா? ஏக்கா வாங்கி மட்டக்கு மடக்குன்னு குடிச்சுப்புட்டு வாக்கா என் கூட வாக்கிங்க போவோம். எப்படி மருமகளை வச்சுக்கிட்டு நீ என்ன காத்தனால் நடக்கிறதுக்கு யோசிச்சுக்கிருக்க? ஊர் உலகத்தில் எந்த மருமக இப்படி மாமியாருக்கு பார்த்து பார்த்து பக்குவம் பண்ணிக்கிருக்கா? அதுக்கு இல்லடி, இப்போ என்ன நான் குடிச்சு இதை ஒல்லியாகி சிக்குனாகி என்ன மணவரையில கொண்டு வைக்க போகிறாங்க, மாப்பிள்ளையா வாக்க போகிறீங்க? இதுக்கப்புறம் எப்படி இருந்தா என்னதனால?
எத்த உடம்ப குறைக்கிறது அழகுக்காக மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்காகவும் தான் சொல்கிறேன். நீங்கள் செய்யுங்க ப்ளீஸ்.
ஏக்கா இப்போ நீ வாங்கி குடிக்கிறியா இல்லை நான் வாங்கி குடிக்கவாக்கா? எனக்கெல்லாம் போட்டு கொடுக்க இப்படி ஆள் இல்லைக்கா. சரிம்மா சீதா குடு.
எத்த பூராத்தையும் குடிச்சிடணும். வெது வெதுன்னு இருக்கும்போது குடிங்க, ஆற வச்சிடாதீங்க. அம்சாக்கா இருங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். பார்த்துக்கங்க எங்கள் அத்தை பூரா குடிக்கிறாங்களான்னு.
ஆ சரி சீதா, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
தடி என்னக்கா கசக்கவா செய்யுது? மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு குடிக்கிற? கசக்கலை, காலையில் வெறுவத்தில் குடிக்கிறோமா, அப்படியே குடலை பரட்டிக்கிட்டு வருது ஒரு மாதிரி. பரவாயில்லக்கா, உனக்கு நாள் உன் மருமக பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறது. நாங்களாம் என்ன செய்யறது? இப்போ என்னாடி, இன்னும் கொஞ்ச நாள் பொறு, உன் மகனுக்கு ஒரு மருமகளை பிடிச்சிக்கு வந்துடுவோம், உன்னையும் நல்லா பார்த்துக்கிடுவாள்ல. யாருக்கு, என் மகனுக்கா? ஆமாக்கா, அவன் இப்போ தெரிஞ்சு ஸ்கூலுக்கு போய் திரியான், அவனை கல்யாணம் முடிக்கையில தெரியாது. இப்போ இருக்கவளுகளே நாகரிகம் நங்கூரம்னு பேசுகிற ஆளுக, அவன் காலத்துல எல்லாம் வரவளுகளாம் எப்படி இருக்காளுகளோ தெரியல. அத்தைன்னு கூப்பிட்றாளோ என்னமோ என்ன தெரியல. ஏண்டி நான் நாகரிகம் வளர்ந்தாலும் அத்தையை அத்தைன்னு கூப்பிடாம அப்புறம் நான் சித்தி நான் கூப்பிடுவாளுக. அதெல்லாம் கிடக்கட்டும், நான் முக்கியமான வேலையத்தே வந்தேன் உன்னைய பார்க்கறதுக்கு. அதை விட்டுப்புட்டு ஊர்க்கதையெல்லாம் பேசிக்கிட்டுறேன் நான். இந்த பாத யாத்திரை போகிறது என்ன ஆச்சு? என்ன நீங்கள்லாம் போகிறீங்களா என்ன பழனிக்கு?
என்ன சத்தம்? என்னமோ உரு உரு நாய் உரும்புற மாதிரி இருக்கு. என்ன இருக்கும்? ஆஹா, இந்த ஒற்றை குச்சி இன்னும் தூங்கிட்டே இருந்துடுறாள் அவக்கமில்லாம கொரட்டை விட்டுக்கிட்டு. ஊர் உலகத்துல மணி அடிச்சு சாமி விட்டுருக்காங்க சனங்க. மார்கழி மாசம் அதுமா இது வாரி எப்படி வரைக்க படுத்து தூங்குதுன்னு. இப்படி பொம்பளை வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தா மணி எத்தனை ஆகுது? வீட்டுக்குள்ள சீதேவி வருவாளா இல்லை மூதேவி வருவாளா? ஏய் ஒட்டக்குச்சியே, ஒட்டக்குச்சியே எந்திரி.
ஒட்டடம் ஒட்டடம் கம்பத்தில் ரசா விட்டுட்டு போனாரே அம்பத்தில்.
ஏய் ஒட்டக்குச்சி இந்தாடி எந்திரி.
பேய் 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 அம்மா பேய் பேய் பேய்.
ஏய் ஒட்டக்குச்சி பேயா நல்லா பாரு.
அப்பா பேய் இல்லையா, பிசாசா? நான் தான் தப்பாக பேய் நினச்சிட்டேன் போல.
எட்டு விளக்க மாத்த மாமியாரை பார்த்து பிசாசு பேயின்னு. நீ எல்லாம் என்னடி பொம்பளை, அக்கம் பக்கத்து வீட்டு பொம்பளையில போய் பாரு. பூரா காலையிலேயே குளிச்சு கோலம் போட்டு வாசலை மொழுகி அம்புட்டு வேலையும் செஞ்சு தீவை வேத்தி மணி அடிச்சு சாமி கும்பிட்டு மாமியாருக்கு புருஷனுக்கு டீ காப்பியை போட்டு கொடுத்து அம்புட்டு வேலை பார்த்துட்டு இருக்காளுங்க. நீ வெக்கமில்லாம படுத்துக்கிட்டு டைனோசர் எனக்கு கோட்டை விட்டுக்கிட்டு தூங்குறியே, என் குடும்ப பொம்பளையா?
ஆரம்பிச்சிட்டிங்களா? காலையிலேயே எல்லாம் சுப்பிரபாதம் போடுவாங்க, நீங்கள் உங்கள் சுப்பிரபாதத்தையும் போடுறீங்க. இப்போ என்ன, 4 மணிக்கு எந்திரிச்சாலும் அதே வேலையத்தையும் செய்ய போகிறாங்க, நான் 8 மணிக்கு எந்திரிச்சாலும் அதே வேலையத்தையும் செய்ய போகிறேன். எல்லாம் ஒன்று தான். இந்த பனிக்குள்ளே காலையில எழுந்திரிச்சிக்கிட்டு மூக்கை சிந்திக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு சீக்கிரம் வேலையை முடிக்க வேண்டியது தான். இப்போ என்ன, நான் போகிறேன், ப்ரஷ் பண்ணுறேன், குளிக்கிறேன், உங்களுக்கு கையில் காஃபி டிஃபனோட வாரேன். இவ்வளோ தானே? இதைத்தானே எல்லோரும் செய்கிறாங்க. இதுக்கு எதுக்கு 4 மணிக்கு எந்திரிக்கணும்?
நீ இப்ப போய் குளிச்சு என்ன நேரம் டிஃபன் பண்ணி என்ன நேரம் எனக்கு கொண்டு வந்து கொடுப்ப?
எத்த, don't worry, be happy. ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் கையில் டிஃபன் இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு டிஃபன் மட்டும் இல்லாம இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ இருக்க மாட்ட. பொம்பளை பொம்பளை பொசகட்ட பொம்பளை.
கிளவிட்டு அரை மணி நேரத்தில் டிஃபன் கொண்டு வரேன்னு சொல்லிட்டோம். என்ன செய்கிறது, என்ன செய்கிறது, என்ன செய்கிறது?
காக்கா குருவிலாம் டெய்லி குளிச்சுக்கிட்டா இருக்கு. ஓகே, மூஞ்சியை கழுவிட்டு துணியை மாற்றிட்டு கிழவிக்கு நைட்டில் ஏதாவது மீந்து போனது ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அதாவது எடுத்து வச்சு ரெண்டு தோசை ஊற்றி கொண்டு போய் கொடுத்துருவோம். தோசை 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 தோசை.
எப்பா ஒரு வழியா தோசையை கொண்டு வந்துட்டா. இல்லாட்டினா இந்த அம்மா அப்படித்தேன் நம்மள ராவி விட்டுருக்கோம். அது மூஞ்சியை பார்த்தாலே பயமா இருக்கு.
என்ன லேட்டா கொண்டு போருவா, ஒரு சண்டையை கிளப்பலான்னு பார்த்தா அரை மணி நேரத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாளே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்குருவோம். சந்தர்ப்பம் கிடைக்க என்ன போயிடும்.
அத்தை இந்தாங்க சூடான தோசை, சுவையான தோசை, மொறு மொறு தோசை, பச்சை மஞ்சள் வெள்ளை சட்னி தோசை.
ஏய் என்ன ஏன் வரமா பண்ற? உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்க. கொண்டாடி என்கிட்ட வயிறு பசி கிள்ளுது.
உன்னைய நான் கிள்ளணும், பசிதான் கிள்ளுது. பரவாயில்ல, இந்தாங்க அத்தை சாப்பிடுங்க. கிழவி கண்டுபிடிச்சிருச்சோ, தூத்து பார்க்குது. இந்தாங்க மாமா உங்களுக்கு ஹாட் தோசை.
என்னது ஆட்டு தோசையா? நமக்கு மட்டும் சாதா தோசையை கொடுத்துப்புட்டு புருஷனுக்கு மட்டும் ஆட்டு தோசை கொடுத்துருக்காளாக்கும். ஆட்டுக்கறியை பிச்சு போட்டு செஞ்சிருப்பாளோ? ஐயோ விடக்கூடாது விடக்கூடாது, இதை வச்சு சண்டை இழுக்கணும்.
என்ன சினேகா, மாமாவுக்கு மட்டும் ஹாட் தோசையா?
ஆமாம் மாமா, என் ஹார்ட்டை தான் உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதான் ஹார்ட்டில் தோசை சுட்டு வந்தேன்.
ஏய் ஒட்டரை குச்சியே, என்ன நினைச்சிருக்கோம் மனசுல?
என்னங்க அது தெரியாத மாதிரி கேட்குறீங்க? எப்பயுமே உங்கள் பையனை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன செய்யறது என்ன செய்யறது, அவனுக்கு மட்டும் கொடுத்துட்டே எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி நம்ம பேசினோம்னா மகன் நம்ம பொறாம பொறாம நினைச்சுக்கிறீங்க. நம்ம அப்படி பேசக்கூடாது, வேற மாதிரி பேசுவோம்.
என்னத்த யோசிக்கிறீங்க? என்னடா நம்ம மருமகன் நம்ம மகனை மட்டுமே நினைக்கிறா, நம்மளை நினைக்கவே இல்லையே நினைக்கிறீங்களா? உங்களையும் தான் சதா சர்வகாலம் நினச்சிக்கிட்டே இருக்கேன், எப்படி உன்னை போட்டு தள்ளுறதுன்னு.
டா நிப்பாட்டு, நீ நினைக்க வேணாம் துவைக்க வேணாம். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுன்னு கேட்குறேன். மார்கழி மாசம் வாரத்துல முதல் நாள் திங்கக்கிழமை, இன்னைக்கு போய் ஆட்டு தோசை திங்கிறீங்களே, நல்லாவா இருக்கு? ஒரு வெங்காயத்தை கூட தூவி விட்டு சாப்பிட்டேன்னா ஆட்டை தூவி விட்டு சாப்பிடணுமா?
ஐயோ அத்தை, அது ஆட்டு தோசை இல்லை அத்தை, ஹார்ட் தோசை. என் இதயத்தை தான் என் மாமாவுக்கு கொடுக்க முடியல, அட்லீஸ்ட் இதய வடிவில் ஒரு தோசையாவது சுட்டு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு சுட்டு கொடுத்தேன். நீங்கள் தான் நினச்சிங்க ஆட்டுக்கறியை போட்டு சுட்டேன்னு நினச்சிட்டிங்களா?
அப்பனா அது ஆட்டுக்கறி இல்லையா? இந்த ஒட்டரை குச்சி எது பண்ணாலும் கேனத்தனமா பண்ணி விட்டுறா. நம்ம வேற பாப்பா அசிங்கப்பட்டு போயிடுறோம்.
மாமா ஹாட் தோசை எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு சினேகா, உன்னைய மாதிரியேவும்.
பின்ன இருக்காதா? சுட்டது யாரு? இந்த சினேகால்ல.
அது சரி சினேகா, உனக்கு எதிர்த்து தோசை சுட்டு ஒரு சட்னி அரைக்கவே கஷ்டமா இருக்கும். நீ எப்படி 3 சட்னி செஞ்ச? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
நான் எங்க 3 சட்னி செஞ்சேன், ஒரு சட்னி தான் செஞ்சேன், தேங்காய் சட்னி மட்டும்.
தேங்காய் சட்னி மட்டும் தான் செஞ்சியா? அம்மா தட்டுல 3 கலர்ல சட்னி இருக்கே.
அதுவா, தேங்காய் சட்னியை அரைச்சேன். இந்த கிழவி தேங்காய் சட்னியை கொண்டு போனால் இல்லாத சீனெல்லாம் போடும். எனக்கு நெஞ்ச கரைக்குன்றோம் அப்படின்றோம், வாமிட் வர மாதிரி இருக்குன்றோம், செமிக்கவே இல்லைன்றோம். அப்புறம் அதுக்கு ஒருக்கா டீ போட்டு கொடுக்க சொல்லும், இல்லாத பாட்டெல்லாம் பாடும். அதான் யோசிச்சு பார்த்தேன், தேங்காய் சட்னியை மட்டும் கொண்டு போனால் வேலையாகாது, ஒரு 3 வகையான சட்னியை கொடுப்போம் அப்படின்னு யோசித்தேன். டக்குன்னு பார்த்தா வலது பக்கம் கேசரி பவுடர் இருந்துச்சு. அதான் அந்த கேசரி பவுடர் எடுத்து கலந்தேன். ஒரு ஆரஞ்சு கலர் சட்னி வந்துருச்சா. அப்புறம் ஃபுட் கலர் க்ரீன் கலரில் இருந்துச்சா, அது கொஞ்சம் எடுத்து கலந்தேன்னா புதினா சட்னி மாதிரி க்ரீனாக ஒரு சட்னி வந்துருச்சா. மூணு சட்னி ரெடி.